manjolai தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்விலே ஒளியேற்றிட வேண்டும், அவர்களுக்கு போதுமான நியாயமான நட்டையிடை வழங்கிட வேண்டும், அங்கே தொடர்ந்து அவர்களுக்கு துண்டிக்கப்படுகிற மின்சாரம், உணவுப் பொருட்கள் போன்றவற்றை வழங்கிட வேண்டும், அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திட வேண்டும், அரசாங்கத்திற்கு மக்களுடைய கோரிக்கையை எடுத்து செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையோடு இப்பொழுது தோழர் திருமுருகன் காந்தி, அதுபோல நமது சகோதரர் பிலால் மற்றும் நம்ம டாக்டர் டேனியல் உட்பட எல்லோருமாக இணைந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இருக்கிறோம். எங்களுடைய தரப்பு என்னவோ, மக்களுடைய தரப்பு என்னவோ, மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அவை எல்லாவற்றையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் நேரடியாக நாங்கள் முறையிட்டிருக்கிறோம், மனுவாகவும் நாங்கள் அளித்திருக்கிறோம். அந்த மக்களை பொறுத்தவரை அங்கிருந்து அவங்க வெளியேற வேண்டும் என்று அவர்கள் வந்து விரும்பல. நிர்பந்திக்கப்பட்டு சில செல்ஃபிகள் எல்லாம் எடுத்து பை பை manjolai என்று போடுவதெல்லாம் பொய்யான ஒன்று. அங்க இருக்கிற மக்கள் manjolai விட்டு வெளிவருவதற்கு தயாராக இல்லை. அங்கே எடுக்கப்பட்டிருக்கிற அந்த சர்வே புள்ளி விவரங்கள் எல்லாம் அங்க இருக்கிற சம்பளம் எங்களுக்கு வந்து காணல என்று 95% பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல 100க்கு 100% நாங்கள் இங்கிருந்து வெளியேற விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கம் எங்களுக்கு போதுமான எந்த உதவியும் தரலன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்குது. இது எல்லாவற்றையும் நாங்கள் இப்பொழுது அவரிடத்தில் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். உயர் நீதிமன்றத்தில் இதுவரைக்கும் அரசாங்கத்தின் சார்பில் எந்த விதமான மனுவும் அஃபிடேவிட்டும் இன்னும் ஃபைல் பண்ணப்படலை. அந்த உத்தரவாதம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும்னு அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம். இல்லை, நாங்கள் வந்து உயர் நீதிமன்றத்தில் பண்ணியிருக்கிறோம், நீதிமன்றத்தின் வழியாக உங்களுக்கு அது தெரியும்னு சொன்னாரு. நீங்க என்னவெல்லாம் அவங்களுக்கான மறுவாழ்வுக்கான திட்டமிடுதல் நீங்க பண்ணியிருக்கிறோம்னு நிறைய விஷயங்கள் அவர் வந்து திட்டமிடுதலாக அவர் வந்து சொல்லுகிறார். வெறும் திட்டமிடுதலா மட்டும்தான் தெரியுத வழியே எதுவும் அங்க நடைமுறைப்படுத்தப்பட்டதா தெரியல. இது எல்லாவற்றையும் நீங்க மக்களிடத்துல பேசுங்க. அதே போல அதற்கான அரசியல் கட்சிகள், மக்கள் நல பிரதிநிதிகளுடைய ஒரு கூட்டத்தை வந்து நீங்க கூட்டி அந்த மக்களுக்காக என்னவெல்லாம் அவர்கள் விரும்புகிறார்களோ, அவங்க ரொம்ப அச்சப்படுறாங்க. அவர்கள் படிப்பறியாத மக்கள், ஏறத்தாழ 4 தலைமுறைகளாக காடுகளிலே வாழ்ந்தவர்கள், எதிர்காலம் என்னவென்றே அவருக்கு தெரியாத நிலையில அதையெல்லாம் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்கள்னு நாங்க வந்து அவரிடத்துல சொல்லி காட்டினோம். இவை எல்லாவற்றையும் அவர் கேட்டிருக்கிறார். அரசாங்கத்தினுடைய தரப்புல எடுத்து செல்வதாக சொல்லியிருக்கிறார். என்னவா இருந்தாலும் இதுவரைக்கும் அதற்கான ரிசல்ட் இல்லை. நேற்று நைட்டு நாங்க பொதுக்கூட்டத்தில் அறிவிச்சதுக்கு பின்னாலதான் அவருக்கு கரண்ட் வந்துட்டு போயிட்டு இருக்கு. தோழர் சொன்ன மாதிரி அவர்களால் மின்சாரம் வழங்க முடியும், எல்லாவற்றையும் வழங்க முடியும். நீதிமன்றத்திற்கு அந்த அந்த நிறுவனத்திற்கு சாதகமாக இல்லாமல் மக்களுக்கு சாதகமாக இருப்பதற்காக வேண்டி மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் வந்து அதுக்கான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமாக எங்களது போராட்டம் அந்த மக்களுடைய கோரிக்கை வந்து வெல்லும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கையா நாங்கள் தமிழகம் முழுவதும் சட்டமன்ற கட்சிகளுடைய பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல அரசியல் கட்சியினுடைய சமூக நல இயக்கங்களுடைய பிரதிநிதிகள்லாம் இணைத்து ஒரு குழுவாக நாங்கள் அமைத்து அங்கே நேரடியாக பார்வையிடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க போறோம். அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல யாரும் மக்கள் பிரதிநிதிகள் வந்து பார்த்தா அந்த பார்க்கறத வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள், ஒரு டிஎஸ்பி இருந்து அதை தடுத்துட்டு இருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நீங்க தள்ளிட்டு மொத்தமாக யார் அந்த மக்களை பார்ப்பதாக இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்கு அனுமதி தர வேண்டும். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய இயக்கங்கள் நாங்க வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம், அதற்கான உரிமைகளை நீங்கள் வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். இவை எல்லாவற்றையும் தாண்டி சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொள்கிற திமுகவுடைய அரசு இதை செய்ய வேண்டும். தோழர் சொன்னது போல 25 வருஷத்துக்கு முன்னால வந்து பட்டிருக்கிற அந்த கரையை துடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இப்ப அந்த மக்களுக்கு டான்டி எடுத்து நடத்தும். 5 ஏக்கர் நிலத்தை நாங்க அவங்களுக்கு வந்து வழங்குவோம். நட்டையிட என்னமோ இது அரசாங்கத்திலிருந்து கொடுக்கல. கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்சம் கொடுத்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. கள்ளச்சாராய இறப்புக்கு 10 லட்சம் கொடுத்தாங்கன்னா அது அரசாங்கத்தினுடைய பணம். இது கோடிக்கணக்கில் உண்டு குளிக்கிற நம்முடைய ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி அந்த மாஞ்சோலையை வந்து உருவாக்கி இருக்கிற, அதிலிருந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற ஒரு நிறுவனம் இன்றைக்கு வந்து நம்முடைய எல்லா உழைப்பையும் சுரண்டுறதுக்கு ஒரு அரசு அனுமதிக்க கூடாது. எனவே அரசு அவர்களிடத்திலிருந்து பிடுங்கி உத்தரவிட்டு நீ இவ்வளவு கொடுக்கணையா இந்த மக்களுக்கு என்று சொல்லி தாராளமாக ஏராளமாக எவ்வளவு கொடுத்தாலும் தகும், கோடிகள் கொடுத்தாலும் தகும் என்கின்ற தன்னுடைய உழைப்பையும் வாழ்வையும் அர்ப்பணித்திருக்கிற அந்த தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் மக்களின் சார்பாக நின்று தங்களுக்கான எல்லா விதமான அந்த நிவாரணத்தையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த போராட்டத்தில் நாங்கள் ஒரு பொழுதும் ஓய போறதில்லை. இந்த கோரிக்கை வெல்லும் வரை என்னவெல்லாம் ஜனநாயக அறவழி அடிப்படையில் எங்களால் செயல்படுத்த முடியுமோ அவை அத்தனையும் அந்த manjolai மக்களுக்காக நாங்கள் செயல்படுத்துவோம் என்பதை வந்து இந்த தருணத்துல உறுதியாக சொல்வதற்காகத்தான் நேற்று அறிவிச்சோம். இன்னைக்கு நாங்க நடந்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நாங்கள் வந்து விரைவாக நாங்கள் வந்து நகருவோம்.
இல்ல, இப்ப சமூக நீதியை பத்தி பேசக்கூடிய அரசு வந்து நிலம் இல்லாதவர்களுக்கான நிலம் வழங்குவதுதான் சமூக நீதினு பல்வேறு அரசு கட்சியும் தெரிவித்தாங்க. இதை எப்படி பாக்கீங்க அந்த வகையில கொடுக்காம இருக்கு?
அதான் நிலம் இல்லாதவங்களுக்கு மட்டும் இல்ல, பாதிக்கப்படுபவனின் குரலாக, குரலற்றோனின் குரலாக நிற்பதற்கு பேர் தான் சமூக நீதி. இன்றைக்கு அவர்கள் குரலற்று போய் நிற்கிறார்கள். அதை வந்து செய்வாங்க, வரக்கூடிய அந்த நீதிமன்றத்திலேயே அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கும். அது கொடுக்கலங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்பது போல இன்றைக்கு பல விஷயங்களில இந்த அரசு வந்து இன்றைக்கு வந்து தோல்வியுற்று நிற்கிற நிர்வாக சீர்கேடுகளை இன்னைக்கு வந்து பார்க்க முடிகிறது. அதையெல்லாம் சரி செய்கிற கடமையும் பொறுப்பும் இந்த ஜனநாயக ஆற்றல்களுக்கு இருக்கிறது. அதற்கு ஒத்துழைக்க வேண்டிய கடமை ஊடக நண்பர்களுக்கு இருக்கிறது. எனவே இவை எல்லாவற்றையும் கொண்டு எப்படி நாம மற்ற இதர போராட்டங்கள்ல நம்ம வந்து ஸ்டெர்லைட் போன்ற போராட்டங்கள்ல நாம சாதித்து காட்டினோமோ, அதுபோல தோழர் சொன்னது போல ஃபோர்டு நிறுவனத்துல வந்து சாதித்து காட்டினோமோ, அது போல manjolai விஷயத்திலையும் மக்களின் குரலாக நின்று நாம வந்து சாதித்து காட்டுவோம். அந்த 1000 கைகள் சேர்ந்தால் அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை. எனவே அந்த மக்களின் குரல் நிச்சயமா மக்கள் தான் இந்த நாட்டுடைய எஜமானர்கள். நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you, thank you.